அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாখিரீன். ஸதகல்லாஹுல் அஸீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அத்துஆஉ முஹுல் இபாதா, இறைவனிடத்தில் இறைஞ்சக்கூடிய பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய துஆ இருக்கிறதே, இதுதான் வணக்கங்களிலேயே தலையான வழ வணக்கம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சூரா காஃபிர் அறுபதாவது அத்தியாய அறுபதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், அல்லாஹு தாலா அவன் மிகப்பெரிய அருளாளன் இல்லையா? அவன் சொல்லுகிறான் பாருங்கள், என்னிடமே நீங்கள் கேளுங்கள், என்னிடமே ஒகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், உதுஊனி என்னிடமே நீங்கள் கேளுங்கள், அஸ்தஜிபு லக்கும் நான் அதற்கு பதில் தருகிறேன், நான் உங்களுடைய துஆக்களுக்கு பதில் தருகிறேன் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். யார் ஒருவர் நிச்சயமாக தற்பெருமை கொண்டு எனக்கு வழிபட மறுக்கின்றார்களோ அவர்கள் இழிவுக்கும் கேவலத்திற்கும் ஆளாகி அவசியம் நரகத்தில் நுழைவார் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிரீன். எப்பொழுது அல்லாஹ்வுடைய துஆவில் நாம் கேட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிடுகின்றோமோ, வல்ல ரஹ்மான் அந்த துஆக்களை ஒருபொழுதும் வீணாக்குவதில்லை.
சில பேருக்கு உடனே அல்லாஹ் தாலா கொடுத்து விடுவான். சில பேருக்கு அல்லாஹ் நம்முடைய நன்மை கருதி நலன் கருதி சற்று தாமதித்து அல்லாஹ் தாலா கொடுப்பான். இல்லையா, இந்த உலகத்தில் நமக்கு அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கவில்லையா, அல்லாஹ் தாலா நாளை மறுமையிலே நாம் கேட்ட துஆக்களுக்குரிய நன்மைகளை பன்மடங்காக அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே நமக்காக கொடுக்கின்றார். ஏனென்றால் அல்லாஹு தாலா நம்முடைய கைகளை வெறுங்கையாக அல்லாஹு தாலா விடுவதில்லை. துஆ கேட்பது நம்முடைய கடமை, அதை அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்பதையும் அவனுடைய கடமையாக அவன் ஆக்கிக் கொள்கிறான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் நாம் சந்திக்கின்றோம், எவ்வளவு துன்பத்திற்கு உள்ளாகின்றோம், நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் கேட்பதற்கு கேட்டு கொடுப்பதற்கு தகுதியான ஒரே இறைவன் அல்லாஹ் ஒருவன் தானே. அந்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்காக தர காத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றான். ரமதானுடைய காலம் துஆவினுடைய மாதம். இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகின்றன. நோன்பு திறக்கும் பொழுது அற்புதமான புனிதமான நேரம் நோன்பு திறக்க முன்னாடி. அதுபோல தஹஜ்ஜத் இருக்கக்கூடிய நேரத்திற்கு இருக்கிறதே, அது மிகவும் முக்கியமான நேரம். நோன்பாளியினுடைய துஆ மறுக்கப்படுவதில்லை. நோன்பாளி கேட்கும் காலமெல்லாம் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, உலக முஸ்லிம்களுக்காக தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து நாம் துஆக்களை செய்து கொண்டே இருப்போமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பிரார்த்தனைகளையும் கபூல் செய்து நன்மக்களாக நம்மை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.